Hello friends, welcome back to Tasty Food Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம்னு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Tasty Food With Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 10 to 15 சின்ன வெங்காயத்தை மிக்சியில் பல்ஸில் போட்டு சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை மிக்சியில் பல்ஸில் போட்டு சேர்த்தும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 2 பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு ஒன்று பாதியமாக அரைச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்து நம்ம முட்டை குழம்பு பண்ணும்போது குழம்பு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிலையும் கிடைக்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போய் நல்லா வதங்கி சுருங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மசாலா பொருட்கள் சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்திக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லைன்னா 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 செகண்ட் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் ஆனதும் ஒரு சில் தேங்காயோட அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்திக்கோங்க. நான் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துன கிளிப்பு வீடியோ எடிட்டிங்கில் மிஸ் ஆகிடுச்சு. தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கொதி வந்ததும் முட்டையை இந்த மாதிரி ஒரு பவுலில் உடச்சிட்டு ஒன்று ஒன்றா சேர்த்திக்கோங்க. நான் 5 முட்டை அளவுக்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் 5 to 6 முட்டை அளவுக்கு சேர்த்திக்கலாம். முட்டை சேர்த்திட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில கரண்டி போட்டு கிளறக்கூடாது. முட்டை வந்து நல்லா குழம்போட மிக்ஸ் ஆகி தூள் தூளாக ஆகிடும். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி முட்டையை இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா முட்டையும் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி முட்டையை இன்னொரு சைடு திருப்பி எல்லா முட்டையும் வேக வச்சுக்கலாம். முட்டை சேர்த்துனதுக்கப்புறமா ஸ்டவ் கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா முட்டை அடியில் தீஞ்சிரும். இப்போது முட்டை ரெண்டு பக்கமே நல்லா ஈவனாக குக் ஆகிடுச்சு. கடைசியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை குழம்பு ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Tasty Food With Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.